Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெத்தலையினுடைய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இலையாகவே தோன்றி இலையாகவே தனது வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுனால இந்த வெத்தலையை கன்னி இலை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதுக்கு நாகவல்லி, வேந்தன் அப்படிங்கிற வேறு பேர் கூட இருக்குது. தமிழ் கலாச்சாரத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கிற எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள்லையும் தவறாமல் இடம்பெறக்கூடிய ஒரு பொருள்னா வெத்தலை தான். இது ஒரு சடங்கு பொருள் மட்டும் இல்லை, மருத்துவ குணங்கள் கொண்டதும் கூட. வெத்தலையில பைபரசி அப்படிங்கிற இனத்தை சேர்ந்த ஒரு கொடி தான். அதனால தான் இதை வெத்தலை கொடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சளி தொல்லையிலிருந்து விடுபட செய்வதில் வெத்தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கபம், சளி, இருமல், மூச்சு முட்டல், சீத கடுப்பு, அஜீரணம் இது மாதிரியான பல நோய்களுக்கு வெத்தலை சாறு மருந்தா பயன்படுது. சில குழந்தைகளுக்கு ஏற்படும்ல வயிற்று பொறுமல், கப இருமல் இதுக்கெல்லாம் வெற்றிலை சாரோட தேன் கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை சாரோட துளசி சாறு கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மூச்சு திணறது, கோழைக்கட்டு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகும். தேள் கடிக்கு கூட வெற்றிலை ஒரு நல்ல மருந்தா இருக்குது. ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுல வெத்தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெத்தலையோட காரத்துக்கும் மணத்துக்கும் காரணமா இருக்கிறது என்னன்னா யுஜனால் அப்படிங்கிற ஒரு வகை எண்ணெய் தான். அதோடையே வெத்தலையில பைபரிக் அப்படிங்கிற அமிலமும் இருக்கு. இது ரெண்டும் தான் நம்மளோட செரிமானத்துக்கு முக்கிய காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பொட்டாசியம் நைட்ரேட் அப்படிங்கிற உப்பு சத்தும் கூட வெத்தலையில இருக்கு. அதனால தான் ஃபங்க்ஷன் டைம்ல நான்வெஜ் சாப்பிட்டோம்னு நம்ம வெத்தலை எடுத்துக்கிறோம். வெத்தலை சாப்பிட்றப்ப அது நம்மளோட ஜீரண சக்தியை மேம்படுத்துது. இரத்த கொதிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு வெத்தலை எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இரத்த கொதிப்பு அதிகமாகி சிலருக்கு திடீர்னு மயக்கம் வரும். அதுக்கு வெத்தலை பாக்கு போடுறது நல்ல பலனை தரும். காரணம் என்னன்னு பார்த்தோன்னா வெத்தலையில குரோமியம் உப்பு இருக்கு. இது இரத்த கொதிப்பால் ஏற்படுள்ள அந்த மயக்கத்தை தடுக்குது. குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் வெத்தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெற்றிலையை அளவோடு சாப்பிட்டுட்டு வந்தாலே ஆண்மை குறைபாடு சரியாயிரும். இந்த வெத்தலையை வெறுமனம் என்று சாப்பிட்டாலே வயக்ராவுக்கு இணையான சக்தி நமக்கு கிடைச்சிருமாம். பெருகி வர்றக்கூடிய ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் வீரியம் குறைதல் இதுக்கெல்லாம் வெத்தலை தான் ஒரு சிறந்த மெடிசின் அப்படின்னு கூட சொல்லலாம். வெத்தலையில இருக்கக்கூடிய ஹைட்ராக்சி சாவிகோல் அப்படிங்கிற பொருளானது ஆண்களுடைய புராஸ்டேட்டை வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு வரக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் வெற்றிலைக்கு இருக்குது.
வலி நிவாரணியாக வெற்றிலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு சிறந்த வலி நிவாரணியும் கூட. நமது உடம்புல வெட்டுகள், சிராய்ப்புகள், தடிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அந்த வலியை போக்குறதுக்கு வெற்றிலையை நம்ம பயன்படுத்தலாம். புற்றுநோயிலிருந்து விடுபட செய்வதில் Vethalai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெத்தலையில் இருக்கக்கூடிய குளோரோஜெனிக் ஆசிட் இருக்குல்ல, இது இரத்த புற்றுநோய்க்கு காரணமாக இருக்குல்ல, அந்த லுக்கோமியா அப்படிங்கிற செல்களை அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Vethalai செரிமான ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்துது. வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் வெற்றிலை மருந்தாக பயன்படுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. வெற்றிலை அப்படிங்கிறது தாய்ப்பால் சுரப்பியாக பயன்படுது. வாய் நாற்றத்தை போக்க உதவுது. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் இந்த வெற்றிலை அமையுது. இந்த வீடியோவில் வெற்றிலை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.